சொந்தங்களுக்கும் நண்பர்களுக்கும் இனிய காலை வணக்கம். All India driver Prabhakaran, Saudi Arabia ரியாத்துலேருந்துங்க. நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருக்குன்னு சொல்லி எல்லாம் இறைவன் கடவுளை வேண்டிக்கிறாங்க. இன்றைக்கி வந்து ரம்ஜானோட இன்றைக்கி வந்து 12வது நாள். சவுதி அரேபியாவில் நல்லபடியாக எல்லோரும் வந்து நோன்பு இருந்துக்கிட்டு இருக்கோம். நானும் நோன்பு இருந்துக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி வந்து கண்டிப்பாக உங்கள்கிட்ட வந்து ஒரு முக்கியமான விஷயம், முக்கியமான வீடியோ தான் நம்ம வந்து அப்டேட் கொடுக்க போகிறோம். இந்த சம்மரில், அதாவது ரம்ஜான் முடிஞ்சு போகக்கூடிய நம்முடைய நண்பர்கள் சகோதரர்களும் சரி, இல்லை எக்ஸிட்டில் போயிட்டு அடுத்த விசாவில் வரக்கூடிய நண்பர்களும் சகோதரர்களும் சரி, இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க நண்பா. நல்லா புரிஞ்சுக்குங்க, இந்த வீடியோ உங்களுக்கு தான். என்ன வீடியோனா என்ன சம்மந்தப்பட்ட பேச போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அது இப்போ நம்ம நாட்டில் என்ன மாதிரி கண்டிஷன் இருக்குது, சூழ்நிலை எப்படி இருக்குது, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் யார் ஃபாலோ பண்ணுறா, வேறு யார் அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணலை, அங்கே என்ன மாதிரிலாம் சட்டம் போட்டிருக்காங்க, அது யாருக்கெல்லாம் பொருந்துங்கிறது கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும். ஒரு சில பேருக்கு அந்த சட்டம் பொருந்தும், ஒரு சில பேருக்கு அந்த சட்டம் பொருந்தாது. எல்லோரும் வந்து அந்த சட்டத்தை வந்து வேறு மாதிரி தான் பயன்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. அதில் டூ வீலர் ஓட்டக்கூடியவங்களும் சரி, மது அருந்திட்டு டூ வீலர் ஓட்டுறவங்களும் சரி, விபத்து நடத்தக்கூடியவங்களும் சரி, கார் ஓட்டிகிட்டு மது அருந்திட்டு விபத்து நடக்கக்கூடியவங்களும் சரி, இவங்க எல்லாருக்குமே வந்து நான் தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா வந்து சட்டங்கள் என்ன தான் போட்டாலும் அதுக்கு யாருமே சரியாக கடைப்பிடிக்கிறது கிடையாது. இப்போ நான் எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, இந்த வெக்கேஷனில் ரம்ஜான் முடிஞ்சு நாட்டு போகக்கூடிய நண்பர்கள் சகோதரர்கள், எக்ஸிட்டில் ஊருக்கு போகக்கூடிய நண்பர்கள் சகோதரர்களை போயிட்டு திரும்ப நம்ம அடுத்த விசால வரக்கூடிய நண்பர்கள் சகோதரர், இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. நீங்கள் எந்த சூழ்நிலை போகிறீங்கன்னு உங்களுக்கு தெரியும். திரும்ப நீங்கள் உங்களை நம்பி தான் உங்கள் குடும்பம் இருக்குது. திரும்ப நீங்கள் வந்து வெளிநாட்டுக்கு வரணும், அதை நம்பி தான் அந்த பாஸ்போர்ட் வச்சுருப்பீங்க. அந்த பாஸ்போர்ட்டை நம்பி தான் நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். உங்களை நம்பி தான் உங்கள் குடும்பம் இருக்குது. அதனால் சொல்ல வரேன், இங்கே நீங்கள் எப்படி கார் ஓட்டும் போதோ இல்லை மற்ற வெஹிக்கிள் ஓட்டும் போதோ எப்படி நீங்கள் சீட் பெல்ட்டு போட்டுக்கிறீங்களோ, அதே மாதிரி நீங்கள் நாட்டுக்கு போனாலும் நீங்கள் உங்களோட கார் இருந்தாலும் இல்லை உங்களோட நண்பர்கள்ட்ட நீங்கள் கார் எடுத்து ஓட்டினாலுமே அதோட பாதுகாப்பை கரெக்டாக நீங்கள் பயன்படுத்தணும். அதாவது வந்து சீட் பெல்ட்டு எப்படி போட்டு நம்ம இங்கே எப்படி யூஸ் பண்ணோமோ அதே மாதிரி நீங்கள் நாட்டிலையும் கார் ஓட்டும் போது சீட் பெல்ட்டு போட்டுக்கிறணும். அதுமாதிரி சைடு லெஃப்ட்டு ரைட்டுங்கும்போது நீங்கள் மிரர் பார்க்கணும். அதேமாதிரி இண்டிகேட்டர் பார்த்து போட்டு ஓட்டணும். அதுமாதிரி லைட்டுங்கிற ஆன் ஆஃப் பண்ணி ஓட்டணும். சரிங்களா? இங்கே நீங்கள் எப்படி ரூல்ஸை ஃபாலோ பண்ணீங்க அதே மாதிரி நீங்கள் நாட்டிலையும் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணணுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து மது அருந்து விட்டு எக்காரணத்துடைய எந்த ஒரு சூழ்நிலையுமே காரோ இல்லை டூ வீலரோ ஓட்ட வேண்டாம். மது அருந்து விட்டு காரோ டூ வீலரோ எதுவுமே நீங்கள் ஓட்ட வேண்டாம். அப்படி ஓட்டுனீங்கன்னா நீங்கள் மட்டும்தான் வந்து இப்போ ரோட்டில் போகிற கிடையாது. உங்களை நம்பி பின்னாடி எவ்வளோ பேர் வருவாங்க. உங்களால் அவங்களுக்கும் விபத்து நடந்துடக்கூடாது, அவங்களால உங்களுக்கும் விபத்து நடந்துடக்கூடாது. உங்களை நம்பி தான் உங்கள் குடும்பம் இருக்குது. திரும்ப நீங்கள் வெளிநாட்டுக்கு வரக்கூடிய சூழ்நிலையும் இருக்கும். இதை நம்பி நீங்கள் வந்து நம்ம அடுத்த வருஷம் போய்க்கலாம் வெளிநாட்டுக்கு, இல்லை அடுத்த மாதம் போய்க்கிறோம், இல்லை 3 மாதம் போய்க்கலாம் நீங்கள் நினச்சிக்கிட்டு நீங்கள் அங்கே இருந்துட்டு சில தவறு பண்ணிங்கன்னா அதனால சில விளைவுகள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு சேரும் நண்பா. அதனால் சொல்ல வரேன். அது மாதிரி வந்து நீங்கள் டூ வீலர் ஓட்டுறீங்கன்னா அந்த டூ வீலர் ஓட்டும் போது ஹெல்மெட்டு நீங்கள் கம்பல்சரி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஒரு சில பேர் வந்து ஹெல்மெட்டை யூஸ் பண்ணுறாங்க, ஒரு சில பேர் யூஸ் பண்ணுறது கிடையாது. அதுமாதிரி உங்களை நம்பி பேக் சைடில் யார் உட்காந்தாலுமே அவங்களுக்கும் வந்து ஹெல்மெட்டுங்கிற போட்டு யூஸ் பண்ணுங்கள். ஒருவேளை ஹெல்மெட்டு யூஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து ஓட்டிகிட்டு போகும்போது எதிர்பாராதம விபத்து நடந்தால் அது உங்களுக்கு மட்டும் பாதிப்பு கிடையாது, உங்களை நம்பியுள்ள குடும்பங்களுக்கும் அது ஒரு பாதிப்பு இருக்குது நண்பா. உங்களை நம்பியுள்ள குடும்பங்களுக்கும் பாதிப்பு இருக்குது. பல கனவுகள் இருக்குது அவங்க குடும்பத்துக்கு, அதுமாதிரி உங்களுக்கும் பல கனவுகள் இருக்கும். ஏன்னா ஒரு சில பேர் நண்பர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா வந்து டூ வீலர் போகும்போது மது அருந்துறாங்க, மது அருந்திட்டு போகிறாங்க, டூ வீலர் வந்து விபத்து நடக்குது. விபத்து நடந்தாங்களா அவங்களோட வாழ்க்கைங்கிறது முடங்கி போயிடுது, அவங்களோட வாழ்க்கைங்கிறது முடங்கி போயிடுது. சரிங்களா? அதனால சொல்கிறேன், அதுமாதிரி டூ வீலர் ஓட்டும்போது எக்காரணத்தை கொண்டையும் மது அருந்த வேண்டாம், ஹெல்மெட்டை யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு வேளை மது அருந்தன்னு விருப்பப்பட்டால் தனிப்பட்ட முறையில் வாங்கிட்டு வந்து உங்கள் ஃபேமிலிகிட்ட பர்மிஷன் கேட்டு உங்களுக்கு உண்டான ரூமில் போய்ட்டு நீங்கள் மது அருந்திட்டு, அதே மாதிரி நீங்கள் மது அருந்துற முக்கியம் கிடையாது, அதுக்கு தகுந்த மாதிரி உணவு கம்பல்சரி நீங்கள் எடுத்துக்கிறணும். அந்த உணவு சாப்பிட்டா மட்டும்தான் காலையில் உங்களுக்கு ஒரு ஃப்ரீயாக இருக்கும். உணவு சாப்பிடாம நீங்கள் விட்டுட்டிங்கன்னா காலையில் அந்த வயிற்றுக்கு சரியான பிரச்சனைகள் கொடுக்கும். சரிங்களா? இப்போ ஏன்னா வந்து நீங்கள் 2 வருஷம் இருந்திருக்கலாம் வெளிநாட்டில், இல்லை 3 வருஷம் இருந்திருக்கலாம், 4 வருஷம் இருந்திருக்கலாம். நீங்கள் நாட்டுக்கு போயிட்டு திரும்ப ஒரு ஃபஸ்ட் டைம் நீங்கள் ட்ரிங்க்ஸ் பண்ணும்போதோ இல்லை மது அருந்தும்போது அந்த உங்கள் உடம்புக்கு அது ஒத்துழைப்பு கொடுக்காது, உங்கள் உடம்புக்கு ஒத்துழைப்பு கொடுக்காது. அது மட்டும் இல்லாமல் டூப்ளிகேட்டுங்கிறது அதிகமாக நம்ம தமிழ்நாட்டில் நடக்குது. அந்த டூப்ளிகேட்டு மதுங்கிறது தயவு செய்து அருந்த வேண்டாம். டூப்ளிகேட்னால மது அருந்து விட்டு சில பிரச்சனைகள்லாம் வருது. அந்த பிரச்சனைக்கு நீங்கள் போக வேண்டாம். உங்களை நம்பி உங்கள் குடும்பம் இருக்குது, நீங்கள் உங்களுக்கு தான் பாதுகாப்பு, உங்களுக்கு தான் உங்கள் குடும்பம் பாதுகாப்பு. சரிங்களா? அதுமாதிரி நீங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் உங்கள் நண்பர்கிட்ட நீங்கள் கார் வாங்கிட்டு நீங்கள் பயணம் செய்கிறீங்க, ஒரு ட்ராவல் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த காருக்கு என்ன வேணுமோ ஆர்ஜி புக்கு, அடுத்து இன்சூரன்ஸு, அடுத்து வந்து வண்டிக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸு, உங்களோட இந்தியன் லைசன்ஸு, இது எல்லாமே கரண்டில் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் நீண்ட தூரம் பயணம் செய்யும்போது சப்போஸ் அது இல்லைன்னா நான் செக் பாயிண்டோ இல்லை போலீஸோ வேறு யாராவது வந்து காவல்துறையிலோ வேறு யாராவது வந்து வாகனத்தை நிப்பாட்டி செக் பண்ணும்போது அது சரியான ஆதாரம் இல்லைன்னா அதுக்கு வந்து தகுந்த ஃபைன் பண்ணுவாங்க. அது தமிழ்நாட்டில் வந்து யாருமே வந்து கடைப்பிடிக்கிறது கிடையாது. பட் நீங்கள் இங்கேருந்து போனால அவங்களுக்கு தெரியாது. சரிங்களா? அப்படிங்கும்போது அந்த இடத்துல சில பிரச்சனைகள் நீங்கள் சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதனால் சொல்ல வரேன், அது டூ வீலர் இருந்தாலும் சரி, ஃபோர் வீலர் இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த ஒரு வெஹிக்கிளும் நீங்கள் ஓட்டும்போது பாதுகாப்பான முறையில் ஓட்டுங்க, பாதுகாப்பாக இருங்க. நீங்கள் நாட்டுக்கு போகும்போது என்ன திங்ஸ் இங்கேருந்து நீங்கள் கொண்டு போகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த திங்ஸ் வந்து கம்மி பண்ணிக்கோங்க. அந்த பணத்தை கொண்டு ஃபேமிலிகிட்ட வந்து கொடுங்க. அதே மாதிரி வந்து முடிஞ்ச வரையும் அந்த நீங்கள் இந்த 3 மாதம் வெக்கேஷனில் நீங்கள் போகும்போது முடிஞ்ச வரையும் உங்கள் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் அப்பா அம்மாவோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி யார் இருந்தாலுமே அவங்க கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கோவில் போகிறதோ இல்லை சர்ச்சுக்கு போகிறதோ இல்லை வந்து தர்கா போகிறதோ பள்ளிக்கு போகிறதோ இந்த மாதிரி கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி போங்க. நல்லபடியாக இருங்க, பாதுகாப்பாக இருங்க.
நான் தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நீங்கள் வெளிநாட்டுக்கு நீங்கள் நாட்டுக்கு போகும்போது, வெக்கேஷனில் போகும்போது 2 மாதம் இல்லை 3 மாதம் 4 மாதம் வெக்கேஷன் போகும்போது இல்லை எக்ஸிட்டில் போகும்போதோ பாதுகாப்பான முறையில் போங்க, திரும்ப பாதுகாப்பான முறையில் வாங்க. எந்த ஒரு தப்பு தண்டனையும் யாரும் ஈடுபட்டுற வேண்டாம். தமிழ்நாட்டில் சட்டங்கள் கடுமையாக்கப்பட்டாலும் அது வந்து நமக்கு தான் பொருந்தும் தவிர வந்து தமிழ்நாட்டில் லோக்கலில் உள்ளவங்களுக்கு அது பொருந்தாது. அதை யாருமே கடைப்பிடிக்கிற கிடையாது. தயவுசெய்து முடிஞ்ச வரையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். முடிஞ்ச வரை உங்கள் ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணி அந்த 3 மாதம் லீவில் உங்கள் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அதை தான் நான் சொல்ல வரேன். அதுமாதிரி அவங்கள வந்து ஒரு வெளியில் கூட்டிகிட்டு போகிறது வர்றது அது மாதிரி பண்ணுங்கள், செய்யுங்க. நல்லா என்ஜாய் பண்ணுங்கள் இந்த லீவை. உங்கள் கனவு கண்டிப்பாக நல்லா சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் இங்கேருந்து வாங்கி போகக்கூடிய பொருளை வந்து கம்மி பண்ணிக்கிட்டு பணத்தை கொண்டு உங்கள் ஃபேமிலியில் கொடுங்க. பணத்தை கொண்டு உங்கள் ஃபேமிலிக்கு கொடுங்க. அதை தான் சொல்லுவேன். பொருள் என்ன தான் வாங்கிட்டு போனாலும் அங்கே வந்து யாரும் யூஸ் பண்ண முடியாத வேஸ்ட்டு. அதுக்கு பணத்தை கொண்டு கொடுத்தீங்கன்னா அது ஒரு ஏதோ ஒரு உங்களுடைய ஒரு 3 மாதம் லீவுக்கு இல்லை 2 மாதம் லீவுக்கு அது நல்ல செலவாகுங்க. நன்றி, வணக்கம்.